அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய போன் ஸ்ட்ரென்த்துக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய pirandai thuvayal ரொம்ப டேஸ்ட்டாக எல்லாருக்கும் பிடிக்கும் வகையில் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பிரண்டை பார்க்குறதுக்கு இந்த மாதிரி அமைப்பில் தாங்க இருக்கும். இது கிட்டத்தட்ட நம்ம உடம்புல இருக்கிற எலும்புகள் மாதிரி தான் தோற்றம் கொடுக்கும். அதிகப்படியான மருத்துவ குணம் வாய்ந்த இந்த பிரண்டையை பற்றி தெரியாதவங்களுக்காக நான் ஒரு சில குறிப்புகளை சொல்கிறேன். இந்த பிரண்டையில் அதிகப்படியான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைஞ்சிருக்கு. கால்சியம் சத்துக்கள் அதிக அளவில் இருக்குது. இதனால நம்ம போன் ஜாயிண்ட் வலுவடைகிறதுக்கு ரொம்பவே உபயோகமாக இருக்குங்க. இன்றைக்கி நம்ம இந்த பிரண்டையை செய்கிறதுக்கு ஒரு கட்டு அளவில் பிரண்டை எடுத்திருக்கேன். இது அதிகமான அளவில் வேலியில் விளையும், மார்க்கெட்லேயும் கிடைக்கிது இப்போல்லாம். காரத்துக்கு ஏற்ப பத்து வரமிளகா, ஒரு சிறு நெல்லிக்காய் அளவில் புளி. இதை எப்படி சுத்தம் பண்ணணும் அப்படின்னா, சுத்தம் பண்ணாததுக்கு முன்னாடி கையில் நம்ம எண்ணெய் தடவிக்கணும். இதை ஒடிக்கும் போது அதில் இருக்கிற நாரை நம்ம சைடில் மட்டும் எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா இது நம்ம வதக்கி சேர்க்க ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த நார் நமக்கு தேவையில்லை, தூர போட்டுடலாம். பிரண்டையை மட்டும் நம்ம எடுத்து தண்ணியில் போட்டுடலாம். இதே முறையில் நம்மக்கிட்ட இருக்கிற பிரண்டை முழுவதையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். பிரண்டையை பார்த்து வாங்கும்போது ரொம்ப முத்தலாக இல்லாமல் இலசாக பார்த்து வாங்குறது நம்ம செய்கிற துவையலுக்கு நல்லா சுவையை கொடுக்குங்க. இப்போ ஒரு பேனில் நல்லெண்ணெய் விட்டு அதில் நம்ம எடுத்து வச்ச புளியை கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு போட்டு ஓரளவு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ரெண்டுலேருந்து இந்த மூணு நிமிஷத்துக்குள்ளாரியே புளி நல்லா வறுத்து கொடுத்துருங்க. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். அதே பேனில் சிறு துண்டு அளவுக்கு பெருங்காயம் கட்டிகள் இல்லை நீங்கள் பவுடர் சேர்க்கறனாலும் சேர்த்திக்கலாம். கூட நம்ம எடுத்து வச்சிருக்கிற வரமிளகாயை சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா வறுத்துட்டு இதையும் தனியாக எடுத்து வச்சிடலாங்க. இதுக்கு அடுத்ததாக நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருக்கிற பிரண்டையை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இந்த பிரண்டையை வதக்கும் போது மட்டும் நீங்கள் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். பிரண்டை சேர்த்த ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே அதோட நிறம் பழுப்பு கலரில் மாறி இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் நம்ம இன்னொரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா வதக்கி கொடுக்கணுங்க. அப்போதான் நல்லா சாஃப்டாக வெந்து வரும். பிரண்டை முழுவதுமாக வதங்கி கொடுத்துருச்சுங்க. பாருங்கள், நம்ம போட்ட அளவுலேருந்து முழுவதுமாக சுருங்கி நல்லா சாஃப்டாக வதங்கியாச்சு. இப்போ இதையும் தனியாக எடுத்து வச்சிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து வச்ச புளி, வரமிளகா, பெருங்காயம், வ வதக்கி வச்ச பிரண்டை கலவை, தேவையான அளவு உப்பு சேர்த்தி குறைந்த அளவு தண்ணி விட்டு நல்லா கெட்டியான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கணுங்க. பிரண்டை தொக்கு இந்த மாதிரி கெட்டியாக இருந்தால் தான் நீண்ட நாட்களுக்கு வச்சு சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சட்னி மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருந்ததுன்னா அதோட சுவை இருக்காதுங்க. அதே பேனில் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்தி ரெண்டு டீஸ்பூன் அளவு வெள்ளை உளுந்து சேர்த்தி நல்லா பொரிஞ்ச பின்னாடி ஒரு கை அளவு கருவேப்பிலை நம்ம அரைச்சி விட்ட பிரண்டை துவையலை இதில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி விடணுங்க. ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கி கொடுங்க. இதனால நம்ம நம் அந்த நமைச்சல் எதுவும் இல்லாமல் அதோட சுவை இன்னும் நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். ஃபைனலாக ஒரு சிட்டிகை அளவு வெல்லம் இல்லைனா நாட்டு சக்கரை இருந்ததுன்னா அரை டீஸ்பூன் அளவு சேர்த்திட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுட்டிங்கன்னா அவ்வளோதான், சுவையான பிரண்டை துவையல் நம்ம வீட்டிலேயே தயார் பண்ணிடலாம். எந்தவித நமைச்சலும் இல்லாமல் இதோட சுவை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தினமுமே ஒரு டீஸ்பூன் வீதம் நம்ம சாதத்தில் சேர்த்திக்கிறதுனால போன்ஸ் நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகி கொடுக்குங்க. நல்லா ஆறின பின்னாடி இந்த மாதிரி கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா ஃபிஃப்டீன் டேஸ் டு டுவெண்ட்டி டேஸ்க்கு நம்ம இதை யூஸ் பண்ணிக்க முடியும். தீர்ந்த பிறகு நீங்கள் இதே மாதிரி இன்னொரு ஃப்ரெஷ் பேட்ச் செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி பக்குவமாக செய்யறதுக்கு உங்களுக்கு டைம் இல்லைன்னா கவலைப்படாதீங்க. சிம்பிளி ஹோம்மேடுங்கிற எங்களோட ப்ராடக்ட்டில் நாங்கள் உங்களுக்கு பக்குவமாக செஞ்சு வீட்டுக்கே கொரியரில் அனுப்புகிறோம். உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வேணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஃபஸ்ட் டைம் பார்க்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கமெண்ட்ஸ் கொடுங்க. ஆரோக்கியமான வாழ்க்கை ஆரோக்கியமான உணவில் மட்டுமே.